நாட்டையே உலுக்கிய ஏர் இந்தியா விமான விபத்தின் முதற்கட்ட விசாரணை அறிக்கை பல திடுக்கிடும் தகவல்களை வெளிக்கொண்டு வந்துள்ளன. இருப்பினும் அந்த அறிக்கை முழுக்க முழுக்க விமானிகளை குறை சொல்லும் நோக்கில் இருப்பதாகவும் விமர்சனம் எழுந்துள்ளது. விமான விபத்து தொடர்பான அறிக்கையும் நிபுணர்கள் மத்தியில் பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. விபத்து நடைபெறுவதற்கு சில நொடிகளுக்கு முன் விமானிகள் பேசிக்கொண்டது என்ன? விமான விபத்து தொடர்பான விசாரணை அறிக்கையின் மீது எழும் கேள்விகள் என்னென்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த ஜூன் 12ஆம் தேதி குஜராத்தின் அகமதாபாத்தில் 260 பேரை பலி கொண்ட ஏர் இந்தியா விமான விபத்தின் முதற்கட்ட விசாரணை அறிக்கை சனிக்கிழமை வெளியானது. விமான விபத்துகள் புலனாய்வு முகமை வெளியிட்டுள்ள 15 பக்க முதற்கட்ட அறிக்கையில் பல முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. விமானம் 180 நாட்ஸ் வான்வேகத்தை எட்டிய பின்னர் உடனடியாக என்ஜின் 1 மற்றும் என்ஜின் 2 எரிபொருள் கட் ஆஃப் சுவிட்சுகள் ஒரு வினாடி இடைவெளியுடன் ஒன்றன் பின் ஒன்றாக ரன்னில் இருந்து கட் ஆஃப் நிலைக்கு மாறியுள்ளன. அதாவது விமானம் இயங்குவதற்கான எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்ச் ரன் எனப்படும் இயங்கும் நிலையிலிருந்து கட் ஆஃப் எனப்படும் அணைத்து வைக்கும் நிலைக்கு மாற்றப்பட்டிருப்பதாக அறிக்கை கூறுகிறது. மேலும் இது தொடர்பாக விமானிகளுக்கிடையே நடைபெற்ற உரையாடலும் வெளியாகியுள்ளது. அதில் ஒரு விமானி நீங்கள் ஏன் கட் ஆஃப் செய்தீர்கள் என்று கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த மற்றொரு விமானி நான் செய்யவில்லை என்று தெரிவித்துள்ளார்.
Within 3 nautical miles.
ஆனால் இந்த முதற்கட்ட விசாரணை அறிக்கை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்ச் ஏன் கட் ஆஃப் நிலைக்கு மாற்றப்பட்டிருக்கலாம் என்பதற்கான காரணத்தை அறிக்கையில் குறிப்பிடவில்லை. எனவே விமானிகளின் கவனக்குறைவான நடவடிக்கையால் விபத்து ஏற்பட்டிருக்க வாய்ப்பிருப்பதாக ஊகங்கள் எழுந்துள்ளன. ஆனால் எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சை எந்த விமானியும் கவனக்குறைவாக இயக்க வாய்ப்பில்லை என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். ஒரு விமானி தவறுதலாக எரிபொருள் சுவிட்சுகளை நகர்த்துவது சாத்தியமில்லை என அமெரிக்க விமான பாதுகாப்பு நிபுணர் ஜான் காக்ஸ் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். அதோடு விமானிகளுக்கிடையே நிகழ்ந்த காக்பிட் உரையாடலை இந்திய விமான விபத்து விசாரணை முகமை முழுமையாக வெளியிடாதது ஏன் என்கிற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்நிலையில் ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பாக வெளியாகியுள்ள முதற்கட்ட அறிக்கையை நிராகரிப்பதாக இந்திய விமானிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. விசாரணை செல்லும் திசையும் அதன் தொனியும் விமானிகள் மீது குற்றம் சுமத்துவதாக உள்ளது என்றும் நியாயமான மற்றும் உண்மை அடிப்படையிலான விசாரணையை வலியுறுத்துவதாகவும் விமானிகள் சங்கம் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதனையடுத்து போயிங் விமானங்களில் எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகளின் லாக்கிங் அமைப்பு பாதுகாப்பானவை என அமெரிக்க பெடரல் ஏவியேஷன் நிர்வாகமும் போயிங் நிறுவனமும் தனிப்பட்ட முறையில் அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி முகமை தெரிவித்துள்ளது. எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகளின் பாதுகாப்பு தொடர்பாக 2018ஆம் ஆண்டு அமெரிக்க பெடரல் ஏவியேஷன் நிர்வாகம் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் அது ஆபத்து ஏற்படுத்தும் ஒன்றாக கருதவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் விமான விபத்து தொடர்பான முதற்கட்ட அறிக்கை போயிங் நிறுவனத்தையும் ஏர் இந்தியாவையும் காப்பாற்றும் முயற்சி என உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் சிலர் விமர்சித்துள்ளனர். விசாரணை அறிக்கை தெளிவற்றிருப்பதாகவும் திருப்தியாக இல்லை என்றும் அவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் நேர்மையுடனும் வெளிப்படைத்தன்மை மற்றும் முழு உண்மையை வெளிக்கொண்டு வரும் வகையில் விசாரணை அமைய வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முதற்கட்ட விசாரணை அறிக்கையில் முழுமையான தகவல்கள் இல்லை என்றும் குழப்பத்தை ஏற்படுத்தும் விதமாக இருப்பதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. மேலும் எந்த விமானி கேள்வி எழுப்பினார், எந்த விமானி பதிலளித்தார் என்பது குறித்தும் தெளிவான தகவல்கள் இல்லை. எனவே அடுத்தடுத்த விசாரணை அறிக்கைகள் மூலம்தான் முழுமையான பின்னணியை தெரிந்து கொள்ள முடியும். விபத்திற்கான உண்மையான காரணங்களை கண்டறிந்து முழு அறிக்கையை சமர்ப்பிக்க ஓராண்டு வரை ஆகலாம் என தகவல் வெளியாகியுள்ளது.